இது என்ன சார்?
சென்னாய் சாணம் இது.
ஆ,
சென்னாய் சாணத்தில் சாம்பார் மான் இருக்குதுல்ல, அதோட முடியாக இருக்கு வருங்க.
ஓ ஓ, அதை சாப்பிட்டுட்டு அதோட சாணத்தில் இது வந்திருக்கு.
ஆ வந்திருக்குது.
ஓ, அப்போது ஓகே, சாம்பார் மானா அடிச்சு பிரிச்சிருக்குங்க. சரி,
என்ன ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் காமிக்கலாம், கொஞ்சம் வந்துட்டு இருந்தோம்.
இது வந்து சென்னாயோட சாணங்க. கூட்டமாக இருக்குங்க இல்லையா, நம்ம வேட்டைக்காரன்னு ஒரு காணொலி போட்டிருப்போம், கூட்டமாக வேட்டையாடும். அதை நம்ம வன அலுவலர் நண்பர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கூட்டமாக சேர்ந்து மானை அடித்ததும் இந்த இடத்துல. ஆனால் இன்றைக்குன்னு நம்ம மழை பெய்கிறதுனால அவங்கள ரொம்ப பார்க்க முடியல. அவங்க சாணங்களை பார்க்குறோம், தொடர்ச்சியாக பார்ப்போம்.
சிகப்பாக இருக்கும் இந்த தண்டு.
இதெல்லாம் காட்டு கருவேப்பிள்ளைங்க. இதா மூந்து பாரு. அப்பா,
இது ஆயில் மரம் சார்.
இது என்ன மரம் சார்?
ஆயில் மரம்.
ஆயில்.
ஆமாம்,
ஓ, என்ன தன்மை இது தெரில.
அது தெரியுங்க.
ஓ, சரி சரி.